சொல்ல போனா அவருடைய மனைவி பொற்கொடியே வந்து இந்த புத்த விகாரத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்காக வந்து போகிறது தான் இல்லையா, அப்படி ஏற்பட்ட காதல் தான் பொற்கொடியோ கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அம்பேத்கர் தீட்சை பெற்ற நாக்பூர்ல இருக்கிற தீக்ஷா பூமிக்கு இங்கேருந்து ஸ்பெஷல் ரயிலில் வச்சு ஆட்களை அனுப்புறது இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சாராம் ஆம்ஸ்ட்ராங். பா இந்த பஞ்சாயத்தெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்பா, அதை விடுப்பா, என்னை பேசுறதுக்கு கூப்பிடுப்பா, நான் வந்து பேசுறேன்னு சொல்லி இந்த பேச்சு மேலே வந்து அவ்வளோ பெரிய ஒரு காதலும் ஒரு வெறியும் ஒரு கட்டத்தில் வந்துருச்சான். நம்ம நல்லா பேசுகிறோம், நிறைய பேரை வந்து ஒரு ஈர்க்கும்படியாக பேசணுன்றதில் பிடிச்சி போயிட்டு எங்கே பார்த்தாலும் மீட்டிங் வைக்க சொல்லி மீட்டிங் வைக்க சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தான். சேலத்திலேயே திருச்சிலேயே தெரியல மீட்டிங் வச்சிருக்காங்க. இவர் ஃப்ளைட்டில் போய் திருச்சி ஏர்போர்ட்டில் இறங்கியிருக்காரு. இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு கார் பிடிச்சி இவர் போறாரு. கூட யாரையுமே கூட்டின்னு போல. இவ்வளோ எதிர்ப்புகள் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்க ஒரு ஆள் யாரையுமே கூட்டின்னு போகாம காரில் வந்து கேப் வச்சுக்கிட்டு போறாரு இவர். அந்த கேபில் போகும்போது இவங்க கூகுள் மேப் போட்டு போனாங்க போல இருக்கு. ஒரு கட்டத்தில் வந்து ரூட்டு மாறி போய் இருட்டு ரோட்டில் போய் ஹைவே ஏதோ டைவர்ஷன் ஆகி ஏதோ பிரிட்ஜு கட்டினதில் உள்ளே போய் மாட்டிக்கிட்டு இவர் ஆளே காணுமா, எங்கே போனாருன்னே தெரியலையாம். இவர் ஏர்போர்ட்டில் இறங்கிட்டான்னு கடைசியாக ஃபோன் பண்ணியிருக்காரு. திரும்பி வந்து சேர்ந்து.